வெற்றிலை மாலை சாற்றினால் எத்தனை நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? இந்த வீடியோவில் வெற்றிலையின் மகிமை, எந்த தெய்வத்திற்கு வெற்றிலை மாலை ஏற்றது, வெற்றிலை மாலை கட்டும் முறை, எந்தெந்த பிரச்சனை தீர வெற்றிலை மாலை மாற்றலாம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வழிபாடு போன்ற அனைத்தும் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்குள் போகலாம். இந்துக்களின் சாஸ்திர முறைகளின்படி வெற்றிலை மிக முக்கியமான பொருளாகும். வெற்றிலை என்பது வெற்றிலை செல்வம், ஐஸ்வர்யம், சுபீட்சம் ஆகியவற்றை தரக்கூடிய பொருளாக கருதப்படுகிறது. மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்யும் பொருட்களில் வெற்றிலையும் ஒன்றாகும். வெற்றிலையை பயன்படுத்தி செய்யப்படும் எந்த ஒரு பரிகாரம் அல்லது பிரார்த்தனை அல்லது வழிபாடும் மிகப்பெரிய பலனை தரும் என்பது ஐதீகம். வெற்றிலையாக அனைத்து தெய்வங்களுக்கும் படைக்கலாம். அதே சமயம் வெற்றிலை மாலை என்பதை படைப்பதற்கு சில விதிமுறைகள் உள்ளது. அந்த முறைப்படி வெற்றிலையை மாலையாக தொடுத்து தெய்வங்களுக்கு சாற்றினால் அதன் பலன் பல மடங்காக கிடைக்கும். எடுக்கின்ற காரியங்களும் வெற்றியை தருவதுடன் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். வெற்றிலையின் மகிமை. வெற்றிலை என்பது இந்துக்களின் வழிபாட்டு முறையில் மிக முக்கியமான மங்கள பொருளாகும். சுப நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி அசுப நிகழ்ச்சிகளிலும் கூட வெற்றிலை பாக்கு சேர்ந்த தாம்பூலம் கொடுக்கும் வழக்கம் உள்ளது. கோவில்களில் சுவாமிக்கு அத்தனை நைவேத்தியங்கள், பழங்கள் படைத்தாலும் கடைசியாக வெற்றிலை தாம்பூலம் சமர்ப்பித்த பிறகுதான் தீபாராதனை காட்டுவார்கள். தடபுடலாக விருந்திற்கு பிறகு வெற்றிலை பாக்கு போட்டால் மனம் மகிழ்ச்சி அடையும் என்பது ஐதீகம். அதனால் சுவாமியின் மனம் மகிழ வேண்டும் என்பதற்காக கடைசியாக தாம்பூலம் சமர்ப்பிக்கும் வழக்கம் உள்ளது. தாம்பூலம் மங்களத்தின் அடையாளமாகும். வெற்றிலை என்பது மகாலட்சுமியின் சொரூபம். இது வெற்றியை தரக்கூடிய பொருளாகும். எந்த தெய்வத்திற்கு வெற்றிலை மாலை ஏற்றது? கோவில்களில் சுவாமிக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதை பார்த்திருக்கிறோம். பலரும் பரிகாரமாக வெற்றிலை மாலை சாற்றுவது உண்டு. ஆனால் முதலில் எந்தெந்த கடவுள்களுக்கு வெற்றிலை மாலை சாற்ற வேண்டும், எந்த முறையில் வெற்றிலை மாலையை எந்த கிழமையில் சாற்றினால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை தெரிந்து கொண்டு வெற்றிலை மாலை சாற்றினால் அதன் முழு பலனும் கிடைக்கும். முழு முதற் கடவுளான விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். அதற்குப் பிறகு அனுமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். வேறு எந்த தெய்வத்திற்கும் வெற்றிலை மாலை சாற்றக்கூடாது. மாறாக வெற்றிலை பாக்கு தாம்பூலமாக படைத்து வழிபடலாம்.
வெற்றிலை மாலை கட்டும் முறை. வெற்றிலை மாலை கட்டும் போது ஒற்றை படை எண்ணிக்கையிலேயே கட்ட வேண்டும். முதலில் இரண்டு வெற்றிலைகளை எடுத்துக் கொள்ள வேண்டும். அவற்றின் காம்பு பகுதியை கிள்ளிவிட்டு வெற்றிலையின் நடுவில் பாக்கு வைத்து கட்ட வேண்டும். கோட்டை பாக்கு, சுருள் பாக்காக இருந்தால் இரண்டு என்ற எண்ணிக்கையில் வைக்க வேண்டும். அது கிடைக்கவில்லை என்றால் பாக்கு தூள் அல்லது சீவல் சிறிதளவு வைத்து மடித்து அவற்றை மாலையாக தொடுக்க வேண்டும். வெறும் வெற்றிலையாகவோ அல்லது ஒரு வெற்றிலையை வைத்தோ மாலை கட்டி போடக்கூடாது. எந்தெந்த பிரச்சனை தீர வெற்றிலை மாலை மாற்றலாம்? வீட்டில் குழந்தைகள் சரியாக படிக்கவில்லை, படிப்பில் தடுமாற்றம் உள்ளது, ஞாபக மறதி அதிகமாக உள்ளது, படிப்பதை மறந்து விடுகிறான், படிப்பில் கவனம் இருப்பது கிடையாது என சொல்பவர்கள் ஒன்பது என்ற எண்ணிக்கையில் வெற்றிலை கட்டுகள் வைத்து மாலை கட்டி விநாயகர் அல்லது அனுமானுக்கு சாற்ற வேண்டும். மகன் எந்த வேலையிலும் நிரந்தரமாக இருப்பதில்லை, குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், சண்டைகள், கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, பூஜை செய்ய முடியவில்லை, மனதில் சஞ்சலமாக உள்ளது என்றால் பதினொன்று வெற்றிலையை மாலையாக கட்டி சுவாமிக்கு சாற்ற வேண்டும். வீட்டில் பணவரவு அதிகரிக்க வேண்டும், பண கஷ்டம் தீர வேண்டும், திருமண தடைகள் விலக வேண்டும், வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெற வேண்டும் என்றால் இருபத்தொன்று வெற்றிலைகளை பாக்குடன் சேர்த்து மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு அணிவிக்க வேண்டும். இதை ஆஞ்சநேயர் மற்றும் குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமையில் சாற்றுவது மிகவும் விசேஷமானதாகும். அனைத்து பிரச்சனைகளும் தீர வழிபாடு. பணக் கஷ்டம், கடன், நோய், திருமணம் தடை, படிப்பில் தடை என அனைத்து பிரச்சனைகளும் வீட்டில் உள்ளது. வீட்டில் நிம்மதியே இல்லை. என்ன செய்தால் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரும் என்பவர்கள் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நூற்றி எட்டு வெற்றிலை கொண்ட மாலை சாற்றி தயிர் சாதம் நைவேத்தியமாக படைக்க வேண்டும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர வேண்டும் என்றால் வெற்றிலை மாலை சாற்றிவிட்டு இருபத்தொன்று நாட்கள் ஆஞ்சநேயரை பதினொன்று முறை வலம் வர வேண்டும். தொடர்ந்து இருபத்தொன்று நாட்களோ அல்லது இருபத்தொன்று சனிக்கிழமைகளோ நூற்றி எட்டு வெற்றிலை மாலைகளை சாற்றிவிட்டு அனுமனை பதினொன்று முறை வலம் வந்து வழிபடுங்கள். குடும்பத்துடன் சென்று வழிபடுவது சிறப்பானதாகும். சுவாமியிடம் எந்த பிரச்சனையையும் சொல்லி முறையிடாமல் பதினொன்று முறை வலம் வரும்போதும் ராம் ராம் என்ற மந்திரத்தை ஆஞ்சநேயரை மனதில் நினைத்து சொல்லியபடியே வலம் வர வேண்டும். இப்படி செய்தால் இந்த வேண்டுதல் முடிப்பதற்குள் உங்களின் பிரச்சனைகளை ஆஞ்சநேயர் தீர்த்து வைப்பார்.